ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கப் சைஸு, சுற்றளவு இது எல்லாமே பெருசாக இருக்கக்கூடிய நாற்பத்தி நாலு இன்ச் ப்ளவுஸ் இது. ஆனால் இதனோட கையினோட அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற ப்ளவுஸுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக எப்பவும் போல் கையை ஜாயின் பண்ணி ஸ்ட்ரைட் தையெல்லாம் ஃபுல்லாக போட்டோம்னா நல்லா இருக்காது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காகன வீடியோ இது. இப்போ பாருங்கள், இது நாற்பத்தி நாலு இன்ச் ப்ளவுஸு. இதனோட அளவு சட்டையில் பார்த்தீங்கன்னா கையினோட சுற்றளவு பாருங்கள், இவ்வளோதான், அஞ்சரை அஞ்சே முக்கால் இருக்குது. அப்போது பதினொன்று பதினொன்றரை அவ்வளோதான் வருது கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா. இதுக்கு பாருங்க அஞ்சே முக்கால் தான் இருக்குது. ஆனால் நார்மலாக இந்த நாற்பத்தி நாலு இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூணு இன்ச் இருந்தால் தான், பதிமூணு ஆறரை இருந்தால் தான் கையினோட அளவு உடம்புனோட அளவுக்கும் இவங்களுக்கு கரெக்டாக வரும். ஆனால் இவங்களுக்கு இருக்கிறது சுற்றளவு அஞ்சே முக்கால் மட்டும்தான். சரிங்களா? இந்த ஆம்கோல் சுற்றளவுமே கொஞ்சம் வந்துட்டு ப்ளவுஸோட அளவை பார்க்கும்போது கம்மி தான் அவங்களுக்கு. ப்ளவுஸ்னோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு. இங்கே பாருங்கள், கப் டாட்டெல்லாம் நல்லா பெருசு, கப் சைஸ்லாம். அதனால் கப் டாட்டெல்லாம் நல்லா பெருசாகவே பிடிச்சிருக்கேன் பாருங்கள். அதுலேயுமே ஒரு சைடு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இன்னொரு சைடு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பெரிய சைஸாக இருக்கும். அதையும் அவங்க வந்து கண் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னு எந்த பக்கம் பெரிய மார்பகமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை விட இது கொஞ்சம் பெருசாக தான் பிடிச்சி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் இவங்க உடம்புக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த பக்கம் மட்டும் ஒரு மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு டைட்டாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி தைச்சிருக்கோம். இப்போ நம்ம இதில் நான் இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு இடுப்பு ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ கை எப்படி தைக்கலாம், எப்படி இதுக்கு கட் பண்ணலாம் அப்படின்றதையும் அடுத்து நான் காமிக்கிறேன். இப்போ நான் இடுப்பு சுற்றளவு தச்சிட்றேன். சரிங்களா? மூணு தையல் எப்பவும் போல் நம்ம மூணு தையல் போட்டுக்குவோம். கரெக்டாக நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டு தெ வெட்டியிருக்கோம் ப்ளவுஸு. அதனால் இது கொஞ்சம் மேலே கீழே ஏறத்தாழ வருது அப்படின்றதுக்காக பயப்பட வேண்டாம். அதையெல்லாம் எப்படி கரெக்ட் பண்ணுறது அப்படின்றதையும் நான் இப்போ இதில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதனால தான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்படியே காமிக்கலாம் அப்படின்றதுக்காக ஜாயிண்டோட காமிக்கிறேன். சரிங்களா? ஏன்னா ஏறத்தாழ வந்துச்சுன்னா வெட்டுனா கரெக்டாக இருக்குமா இருக்காதான்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். அந்த டவுட் நீங்கள் பட வேண்டான்றதுக்காக தான் நான் ஸ்டார்டிங்லேருந்தே காமிக்கலான்ட்டு இந்த பிசுறுகளையெல்லாம் கைக்கு கை நம்ம எப்போவுமே வெட்டி எடுத்துடணும். இப்போ நம்ம இதையும் வெட்டி எடுத்துடலாம். வெட்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்கும் இடையில இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இந்த இடம் இந்த இடத்துல கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ராவாக இருக்குது. நம்ம என்ன பண்ணணும், இப்படியே இந்த முன்கை குழி வெட்டணும் இல்லைங்களா, அதுக்கும் சேர்த்து வெட்டிக்கலாம். இது நான் வெட்டும் போதே ஆம்கோல் சுற்றளவு ரொம்ப சின்னதாக வெட்டினேன். ஏன்னா இவங்க ப்ளவுஸில் கை அளவு வந்து ரொம்ப கம்மி அப்படின்றது எனக்கு ஆல்ரெடி இவங்களுக்கு நான் நிறைய தைச்சிருக்கிறதுனால தெரியும். உடம்பு சுற்றளவு பெருசு, கை சுற்றளவு ரொம்பவே சின்னது அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ நான் முன்கை மட்டுமே குடஞ்சி எடுக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த லைனிங் கிளாத்தையும் ப்ளவுஸ் ப்ள பிட்டையும் எடுத்துட்டு முன்கை மட்டுமே லைட்டாக குடஞ்சி எடுத்துட்றேன். இன்னும் கொஞ்சம் தூரம் எடுக்கலாம். கரெக்டாக இல்லை அப்படின்னா நம்ம அதுக்கப்புறமும் கூட இதை சரி பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை இப்போ வெட்டி காமிக்கிறேன். நம்ம கட் பண்ணும்போதே தான் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிடணுமா அப்படின்றதெல்லாம் இல்லை, அப்புறமாவும் வெட்டலாம், ஒன்றும் ரொம்ப பெரிய தப்பெல்லாம் வந்துடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கும். இப்போ கை எப்படி வெட்டலாம் அப்படி தைக்கலாம் அப்படின்றதையும் காமிச்சிட்றேன் நான் உங்களுக்கு. கை இப்போ ஆல்ரெடி ரெண்டு கை, இது நீல கை வேணும்னு கேட்டிருக்காங்க. அளவு கொடுத்தது வந்து ஷார்ட் ஹேண்ட் கொடுத்தாங்க, தைக்கிறது வந்து நீல கை வேணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இவங்களுக்கு நீல கைக்கு உயரம் வந்து மார்க் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. உயரம் வந்து இதுதான் அவங்களோட உயரம். இதில் நம்ம மேலேருந்து ஒரு மூணு இன்ச் கீழே வைப்போம் இல்லைங்களா, அந்த மூணு இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு, அவ்வளோதான் துணி இருந்தது, அதனால் இதில் ஒன்றே கால் தான் விட்டுருக்கேன் நான், ஒன்றரை விடலை, சரிங்களா. இது இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே தையலுக்கு போகிற இடம். இப்படியே ஒரு வளைவு வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம இந்த கையை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான அளவுகள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் தைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஸ்ட்ரக்சர் வேறு வேறு மாதிரி இருக்கும். அவங்க அவங்க ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு ப்ளவுஸை முடிச்சு கொடுக்கணும். அதுதான் நம்ம டெய்லரோட ஸ்பெஷாலிட்டியாக இருக்கணும். ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் ஒரே இதாக இவங்களுக்கு இந்த இந்த ஃபார்முலாவுக்கு இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு சரியாக வராது. இதில் நான் முன்கையும் கொஞ்சம் வெட்டி எடுக்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே வர வர முக்கால் இன்ச்சு, மேலே போக போக அப்படியே கால் இன்ச்சு இதோட முடிச்சிடுறேன். இப்போ இந்த சென்டரையும் நம்ம வந்துட்டு கட் பண்ணி விட்டுருவோம், சரிங்களா. இப்போ இவங்களோட கையை நம்ம தைக்க ஆரம்பிப்போம். கையினோட கீழே வந்து சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பத்து தான், சரிங்களா. நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, கை மட்டும் ஒல்லியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கையினோட சுற்றளவு உங்களுக்கு பத்து இன்ச்சு, பத்து இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். கீழே வந்து கை கீழே வர வர இன்னுமே ஒல்லியாக இருந்துச்சு, சரிங்களா. நான் இதை அளவெடுத்து வச்சுருந்தேன் உங்களுக்கு. ஷார்ட் ஹேண்ட் கொடுத்தா கூடவும் நான் நீல கையில் அளவெடுத்து வச்சுருந்தேன். இப்படியே கிராஸாக கொண்டு வரலாம்.
ஏன்னா மேலே அக்குள் பிடிக்கும். இல்லைன்னா நம்ம அதே மாதிரி ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டாக கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னால் மேலே வந்துட்டு அக்குள் பிடிக்கும். அதனால் அப்படியே கை வந்து கிராஸாக வருது இவங்களுக்கு. சரிங்களா? அடுத்தது இந்த கைக்கும் நம்ம பத்து இன்ச்சில் மார்க் பண்ணுவோம். ரெண்டு கையுமே நான் இது பண்ணி காமிக்கிறேன். ஒரு கையில் புரியாதவங்க கூட அடுத்த கையில் தைக்கும்போது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதை வச்சு தைச்சு மேலே நான் கட் கொடுத்துருக்குறேன் இல்லைங்களா, அந்த இடத்துல கொண்டு வந்து இதை நான் முடிக்கிறேன். பாருங்க, கரெக்டாக கையை சரியாக வச்சுக்கிட்டு இப்படியே கிராஸாக வருது கை. தைச்சாச்சு. இதில் நம்ம மூணு தையல் போட்டுடுவோம். பக்கம் பக்கமாக மூணு தையல் போட்டுட்ருக்கேன். ஒரு கால் இன்ச் கால் இன்ச் வித்தியாசத்தில் இந்த மூணு தையலையும் போடுங்க. இந்த கையை அந்த ப்ளவுஸில் எப்படி வச்சு தைக்கிறது, கொஞ்சம் முன்ன பின்ன ஏறத்தாழ இருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணுறது, அது எல்லாத்தையுமே நான் இதில் காமிக்கிறேன், நீங்கள் கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டு கையையுமே ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு எடுத்து கரெக்டாக வெட்டிடுவோம் எல்லாம். இப்போது தேவையான அளவு மட்டும் விட்டுட்டு மீதியை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். சரிங்களா? உங்களுக்கே தெரியும் இந்த கையினோட அளவு வந்து நாற்பத்தி நாலு இன்ச் ப்ளவுஸுக்கான அளவே கிடையாது. சரிங்களா? இது வந்து ஒரு முப்பத்தி ஆறு இன்ச்சு முப்பத்தி எட்டு இன்ச் ப்ளவுஸுக்கான கை சுற்றளவு. ஆனால் இது நாற்பத்தி நாலு இன்ச்லேயும் அவங்களுக்கு இவ்வளோ தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த கையை நம்ம திருப்பிடுவோம். அப்புறமா ஓவர்லாக் பண்ணிக்கிறேன் நான். உங்களுக்கு இப்போ தச்சு காமிக்கிறேன். ரெண்டு கையையும் ஒரு கை இந்த பக்கம் வரணும். எப்போ தைக்கும் போதுமே ஒரு கை இந்த பக்கம் இருக்கணும், இன்னொரு கை இந்த பக்கம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முன்னாடி கை பின்னாடி கை வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இதில் முன் கை பின் கையெல்லாம் நம்ம வெட்டினது பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. இந்த ஓரத்தில் லைட்டாக தூக்கிட்டு இருக்குது இல்லைங்களா, இங்கே பாருங்கள் இந்த இடம், இதை மட்டும் நம்ம வந்துட்டு கரெக்ட் பண்ணிடுவோம். கரெக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இதுலேயும் கரெக்ட் பண்ணிடலாம். லேசான அந்த இந்த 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 இதை மட்டும் ஓகேவா, எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது மட்டும் கரெக்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். ப்ளவுஸ் எடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கையை வைக்கணும் அப்படின்றத எப்படி கவனிச்சுக்கணும் அப்படின்னா, இப்போது இதுக்கான முன்கை இது, இதுக்கான முன்கை இது. இங்கே பாருங்கள், இப்படி தான் கரெக்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு இது உள்ளே வச்சு இதுக்கும் இதுக்கும் அளவு சரியாக இருக்குதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். இந்த சுற்றளவுக்குமே இந்த கையில் இருக்கிற அளவுக்கும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தைக்கணும். அப்படி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாங்கிறதையும் நான் அடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. இதை நான் இப்போ உள்ளே வச்சு பார்க்குறேன்.
பார்க்கும். ஏன்னா கையினோட அளவு வந்து நம்ம பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கிற மாதிரி வெட்டியிருக்கிறோம். ப்ளவுஸில் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ப்ளவுஸில் நம்ம பிடிக்கணும். இங்கே பாருங்கள், இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது. இதுக்கு நம்ம இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல இப்படி கிராஸாக கொண்டு போயிருக்கிறோம் இல்லைங்களா, அவங்களுக்கு இந்த கப் சைஸ் கிட்ட தான் ரொம்ப பெருசாக இருக்கும், கை கிட்ட வந்துட்டு குழிவாக இருக்கும். சரிங்களா? இந்த இடத்த நம்ம இப்படி மார்க் பண்ணிடுங்க. இது எந்த வரைக்கும் தையல் வரணும் அப்படின்னு கேட்டால் கீழே கப் சைஸ் கிட்ட வந்துடக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த இடத்தோட இப்படி கொண்டு வந்து இப்படி முடிங்க. இப்படி முடிக்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு அந்த கை ஆம்கோல் அளவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாயிரும், உடம்புனோட அளவு டைட் ஆகாது, கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அந்த இடத்துல உங்களுக்கு ரொம்ப சதை கம்மியாக இருக்குது. தைச்சாச்சு. அடுத்தது இந்த கையிலையும் அதே மாதிரி கரெக்டாக இருக்குதான்றதையும் நாம் செக் பண்ணிடுவோம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ இந்த கையை எடுத்துக்கோங்க, இதுக்கான இந்த கை இதுதான். இப்போ பாருங்கள், இது கிராஸாக தான் வந்திருக்கு. இந்த இடத்துக்கு இவங்களுக்கு துணி அகலமாக நிறைய வேணும் அப்படின்றதுக்காகத்தான் நம்ம இங்கே வந்து மார்பு சுற்றளவு பெருசாக வச்சுருக்கோம். இங்கே மேலே வர வர அவங்களுக்கு ரொம்ப சின்னதாக இருக்காங்க. இந்த இடம் மட்டும் நல்லா பிரஸ்ட்டு பெருசாக இருக்குது. அதனால் இங்கே துணி பத்தாதுன்னு கப் சைஸ் எல்லாம் பெருசாக பிடிச்சிருக்கோம். இங்கே வந்து இது தொட்டில் மாதிரி தொங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம இதை வந்து கரெக்ட் பண்ணுறோம், மறுபடியும் கரெக்ட் பண்ணுறோம். முதல்ல வெட்டும்போது கரெக்டாக எல்லாத்தையும் ஒரே ஈவனாக வெட்டிட்டு தைக்கும்போது இதை சரி பண்ணுறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுலேயும் கொஞ்சம் தொட்டில் மாதிரி தொங்கிட்டு தான் இருக்குது. இதையும் அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த இடத்துல மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து இதோட முடிங்க இப்படி. சரிங்களா? ரொம்ப வந்து கீழே வரைக்கும் கொண்டு வர வேண்டாம். தையலை கீழே வரைக்கும் கொண்டுட்டு வந்தீங்கன்னா கூட அதே தையலில் கொண்டு வந்து முடிங்க. அப்போ ப்ளவுஸ் பார்க்கும்போது ஃபினிஷிங் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மேல் தையலோடவே வந்திருக்கு. உங்களுக்கு இது தெரியுதா? இங்கே பாருங்க, இந்த தையலோடவே இப்படியே கொண்டு வந்து முடிச்சிருக்கேன் நான் இதை. சரிங்களா? இதிலிருந்து நான் டைட் பிடிக்கலை. இந்த இடத்துக்கு இந்த கப் சைஸ் கிட்ட உங்களுக்கு நான் டைட்டை பிடிக்கலை, இப்படி தான் தைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை வச்சு பார்ப்போம் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத. இந்த கையில் இதை வச்சு பார்த்தோம்னா தெரியும் நம்மளுக்கு ஓரளவுக்கு கரெக்டான அளவுகள் வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ரெண்டும் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இதை ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இன்னொரு வாட்டி நான் உள்ளே வச்சு காமிக்கவா? இப்போ இதுதான் முன்னாடி கை முன் தட்டு அப்படின்னு சொன்னால் இதனோட இந்த பகுதி எடுத்துக்கோங்க. இப்படி இந்த இதை வந்து இந்த இடத்துல இப்படி பிடிச்சிக்கோங்க. இதை எடுத்துக்கோங்க. இதை இப்படி மேலே தூக்கி இதுக்குள்ளே கொண்டுட்டு போய் இப்படி வைங்க. வச்சு ரெண்டு அக்குள் பகுதி இருக்குது பாருங்கள், கையில் இருக்கிற அக்குள் பகுதி, ப்ளவுஸில் இருக்கிற அக்குள் பகுதி, இதை ரெண்டையும் கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இதில் இந்த ஒரு மடிப்பு இப்படி மடித்து விட்டுருங்க. இது வந்து இதில் போய் சிக்கிடக்கூடாது. இதில் போய் சிக்கிடுச்சுன்னா இழுத்து பிடிக்கும். அதனால் இப்படி மடித்து விடுங்க. இந்த மாதிரி மடித்து விடுங்க. மடித்து விட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா?
இந்த மாதிரி தேய்ச்சா மட்டுமே இந்த மாதிரி மார்பகம் பெருசாகவும் கை சுற்றளவு சிறுசாகவும் இருக்கிற உடம்பு இருக்கிற அளவுகளுக்கு சரியாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே பிகினர்ஸ்க்கு கன்ஃபியூஸாக இருக்கக்கூடிய விஷயம். அதுக்காகவே நான் வந்துட்டு இதை நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு இப்போ நான் கையை வந்துட்டு அப்படியே ரவுண்டாக தைச்சிட்டு வரேன். இழுத்து பிடிக்காதீங்க எங்கேயுமே. கையை கரெக்டான லெவலில் லூஸ் விட்டே தைச்சிட்டு வாங்க, இழுத்து பிடிக்க வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி கையினோட துணியையும் லைட்டாக மடக்கி கொடுத்துடணும். எப்படி உடம்பு துணியை லைட்டாக மடக்கி கொடுத்தீங்களோ அதே மாதிரி கை துணியையும் மடக்கி கொடுக்கணும். அப்போ தான் ரெண்டுமே போய் இழுத்து பிடிக்காமல் இருக்கும் அந்த இடத்துல. இல்லைன்னா ஒரு மாதிரி இழுத்து பிடிக்கும். இப்படியே ரவுண்டாக. இதுதான் வந்துட்டு முன்னாடி எல்லாம் ப்ளவுஸ் தைக்கிற மெத்தடே இந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போவும் பெரிய பெரிய பொட்டிக்களெல்லாம் இந்த மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இதை பண்ணிவிட்டு சார்ஜஸ் வந்து ஜாஸ்தி வாங்கிக்குவாங்க. இது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். ஃபினிஷிங் வந்து இது ரொம்ப பக்காவாக வரும், சரிங்களா? அதுக்காக தான் இதையே இன்னுமே ஃபாலோ பண்ணுற பொட்டிக்ஸ் நிறைய இருக்குது. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கையினோட அளவும் உடம்புல ஆம்கோல் வெட்டியிருந்த அளவும் வந்திங்கன்னா ஒரு துளி கூட வித்தியாசம் இல்லாமல் சரியான அளவு வந்துருச்சு. நான் ஒரு அரை இன்ச்லேயே தைச்சிட்டு வரேன். இந்த கரெக்டாக தைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டாவது தையலும் நான் போடுறேன். இந்த துணிகளை நான் எப்படி மடக்கி கொடுத்துருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னொரு வாட்டியும் காமிக்கிறேன். வே தைச்சு முடிச்சதுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன். நீங்கள் அதை கவனிச்சுக்கோங்க, எந்த மாதிரி மடக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க.
பதனி.
இப்போது டபுள் ஸ்டிச்சு போட்டுட்ருக்கேன். இதை நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த கை நான் வந்து எப்படி மடக்கி கொடுத்துருக்கேன் அப்படின்றத கெட்டி தையல் போட்டு நிறுத்திட்டேன். இந்த பிசுறுகளை எல்லாம் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த கை இந்த இடத்துல இந்த துணியை இதில் போய் இப்படி இப்படி சிக்கக்கூடாது. சிக்குச்சுன்னா உங்களுக்கு இந்த இடம் இழுத்து பிடிக்கும். அதனால் இதை இதோட மடக்கி இப்படி விட்டுருக்கோம். அதே போல் இந்த கை துணியையும் இதில் போய் இப்படி சிக்கக்கூடாது, இந்த மாதிரி மடக்கி விட்டுருக்கோம். இந்த மாதிரி மடக்கி விட்டு இதை தேய்ங்க, சரிங்களா? இப்படி தேய்ச்சிங்கன்னா இவங்களுக்கு எங்கேயும் துணி வந்துட்டு லூஸாவோ, இவங்க தான் வந்து எங்கே தைச்சாலும் எனக்கு ப்ளவுஸ் கரெக்டாக இல்லை, கப் ஷேப் கரெக்டாக வரதில்லை, கை கரெக்டாக வரதில்லை, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டோடு வந்தாங்க. நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைச்சு இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க எங்கேயும் போகிறதில்ல, இங்கே தான் தேடிட்டு வராங்க எவ்வளோ நாள் ஆனாலும், சரிங்களா? நீங்களும் இதே மாதிரி முடிச்சு கொடுப்பீங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.